எவ கண்ணு வச்சாலோ தெரியல, நல்லா மகாராணி மாதிரி என் வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு கிடந்தேன். அது சரிக்கு வேலைக்காரி மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ அதுவும் போய் இப்படி நடு தெருவில் பொட்டி படுக்கையோட வர மாதிரி வச்சுட்டாலே. எவ பார்த்த வேலையோ தெரியல, எவ்வளோ எனக்கு சூனி எங்கேயும் வச்சிருப்பாளோ.
ஏண்டி உனக்கு அடுத்தவனா சூனியம் வச்சான்? சொந்த காசுல நீயே சூனியம் வச்சுக்கிட்டுடி. தேவையில்லாம அவளுக்கு பாட்டுக்கு மோர கேட்டு ஆத்தி கொடுக்க வேண்டியதானே. தேவையில்லாம இதுல மாத்திரையை கலக்கிறேன் கீத்திரையை கலக்கிறேன்னு கடைசியில் நம்மள இப்படி நடுத்தர கொண்டு வந்துட்டேடியே.
யோ சும்மா இரு சொல்லிட்டேன், நான் காரணமாம்ல. நானு சும்மா இருந்தவளை சொரிஞ்சு விட்டு ட்ரீட்டு தரேன் ட்ரீட்டு தரேன்னு பிரியாணி வாங்கிட்டு வந்தது இல்லாமல் அதில் லெக் பீஸ் வேற காட்டி என்ன வெறுப்பேற்றிட்டு கிடந்தேன். சரி போய் தொலைது, நானும் ரெண்டு போய் சாப்பிடலான்னு பார்த்தா வசமாக மாட்டிக்கிட்டோம். எங்கள் அம்மாக்கு என் மேலே இருந்த கொஞ்சம் நஞ்சம் பாசமும் போயிடுச்சுன்னு நினைக்கேன். அம்புட்டு தான் இனிமேல் அந்த வீட்டு பக்கம் நம்மளால தலை வச்சு கூட படுக்க முடியாது. இப்படி நடு தெருவில் சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதான். போக இடம் தெரியாம போக்கடம் இல்லாம நீயும் நானும் சுத்த வேண்டியதான்.
ஏண்டி நிம்மி, நான் உனக்கு நல்லா இருக்கும்னு தானே வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். எப்படி பெரிய சாதனை பண்ணியிருந்தேன். அந்த மல்லிகாவையும் உமாவையும் வீட்டை விட்டு துரத்திட்டேன். அதனால தானே நான் வாங்கிட்டு வந்தேன்.
நல்லா தான்ப்பா. எந்த நேரத்தில் நீ பிரியாணி வாங்கிட்டு வந்தியோ அவளுக்கு வீட்டை விட்டு கிளம்புனாலுங்களோ தெரியல. என்ன எப்படி நடுத்தெருவில் கொண்டாந்து நிறுத்திட்ட. எனக்கு அது கூட கடுப்பா இல்லையா? அவளுகளை வேற எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கு சரின்னு சொல்லிருச்சு. இப்போ நம்மளும் அந்த வீட்டில் இல்லை, அவளுக்கு ஏறி உட்காந்துக்குவாள்களே. இனிமே அந்த வீட்டில் மருமக்க ராஜ்யம் தான். நான் இனி டம்மி பீஸா தானே வெளியில சுத்தணும். திரும்பி எப்படி அந்த வீட்டுக்கு போறதுன்னு தெரியாம மிதிப்பிடிங்கி நிக்கேன். இதுல நீ வெந்த பொண்ணு வேலை பச்சரியோ?
நிம்மி நிம்மி பேசாம போய் ஆத்தா காலில் விழுந்துறேன்.
யோ என் ஆத்தா இருக்க கடுப்புல நான் காலில் விழுந்தேன்னு வையேன், பக்கத்துல ரெண்டு பேர் நிக்கிறானுங்க பத்தியா தடிமாடு கணக்கா. அவனுங்க அருவாளால என் கழுத்துலேயே ஒரு போடு போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. பேசாம இரு, இப்பயாவது வெளியில தான் தள்ளி இருக்கானுங்க. நான் மறுபடியும் போய் அவனுங்க மூஞ்சில முழிச்சேன்னு வையேன், ஏன்னா கொலையே பண்ணிடுவானுங்க. நீ எதுக்கு பிளான போறேன்னு இப்பதானே புரியுது. எனக்கு மரியாதையே ஏதாவது வழி சொல்லு. நம்ம இப்ப எங்க போறது எங்க இருக்கிறது? இப்படி பொட்டி படுக்கையை தூக்கிக்கிட்டு ரோடு ரோட வீதி வீதியா அலைஞ்சிக்கிட்டு கிடக்கும். ஏதாவது ஒரு இடத்துல நான் போய் உக்காரேன்னு சொல்லிட்டேன். யோ இன்னும் எம்பிட்டு தூரம் ஏன்?
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
யோ இப்படியே சொல்லி சொல்லிதான் ஊரே சுத்த வச்சுட்டேன். இனிமே என்னால் நடக்க முடியாது சொல்லிட்டேன். இருக்கிற கால் வலியில என்னால ஒரு அடி இன்னுமே எடுத்து வைக்க முடியாது. மரியாதை எனக்கு கார் கீறு வர சொல்லு, அதுல ஏறியாவது போவான்.
அடி காராமல காரு வாட்டர் சைக்கிள் எடுத்துட்டு வரவே எனக்கு வக்கில்ல. இல்ல காரு கேக்குத காரு. போடி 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 பார்க்கத்தவளே.
யோ நீ பேசுறதெல்லாம் கேட்டா எனக்கு தலையே கிறுகிறுன்னு வருதே. வீட்டு திண்ணையில சித்த உக்காடுறேன்.
ஏண்டி நிம்மி, உங்க அம்மாவுக்கு உன் மேல பாசமே இல்லையா? விரட்டி விட்ட பிள்ளை இன்னும் வீடு வரலையேன்னு நினைக்கிறது இல்ல?
அதெல்லாம் நிறையவே இருக்கும் எங்க அம்மாக்கு. இருந்தாலும் கோவத்தில் இருக்காங்கல்ல, அதான். நீ வேணா பாரு, பொழுது இருட்டுறதுக்குள்ள நான் வீட்டுக்கு வரணும்னு தானா வந்து என்னை கூப்பிடும் பாரு.
கூப்பிட்டா சரிதாம்மா, யாரு வேணாங்கிறா?
யோ தொண்டையெல்லாம் வறண்டு போச்சியா, தாக அடிக்கி போய் ஒரு கலர் கலர் வாங்கிட்டு வா.
அடி ஒன்று சும்மாவா சொன்னாங்க, கையில பத்து பைசா கிடையாது, வெறும் பாக்கெட்டு தான் கிடக்கு. வேணா வேணா எட்டி பார்த்துக்க சொல்லிட்டேன்.
அடச்ச உன்னெல்லாம் போ. ஐயோ நண்பா, உனக்கு என்ன ஆச்சு? என்னடா ஆச்சு உனக்கு? நீ எங்க எப்படி இருந்தவன் இன்னைக்கு வந்து இப்படி இருந்துட்டு இருக்க?
அதுவும் யாரோ ஒருத்தர் வீட்டில் இப்படி வாசல்ல திண்ணையில அதுவும் கையில இப்படி பொட்டு படுக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன ஆச்சு சொல்லு. ஆமாமா, இந்த ஆள் இதுக்கு முன்னாடி மாவட்ட கலெக்டரா இருந்தாரு. இப்பதான் வெறும் பையனா வந்து திண்ணையில உட்காந்துருக்காரு. பேசாம பாவியா, இம்புட்டு நாள் எங்க வீட்டுல கூச்சா தூக்கிட்டு இருந்தேன், இப்ப நடு ரோட்ல வந்து நிக்கேன். நான் தான் ராணி மாதிரி வாழ்ந்துகிட்டு இருந்தேன். என்னைக்கு அவனை பிடிச்சனா சரி, அன்னையோட மொத்தமா போச்சு. இப்படி தெரு தெருவா வீதி வீதியா அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு இன்னும் என்னென்ன பண்ணணுமோ தெரியல. போச்சு, எல்லாம் போச்சு. சரி சரி, ஆளாளுக்கு இப்படியே பேசிட்டு இருந்தா ஒரு விடிவு வேணாமா? ரெண்டு பேரும் எங்க போகணும்னு சொல்லுங்க, நானே ஆட்டோ வச்சு உங்களை அனுப்பி வைக்கேன்.
ஏய் சேகரு, போக இடம் தெரியாம தான்டா இங்க யார் வீட்டு தின்னே தெரியாம வந்து உக்காந்துட்டு கிடக்கேன். போக இடம் தெரிஞ்சிருந்தா போயிருக்க மாட்டோமா?
என்னடா சொல்ற? வீட்டுல எதுவும் பிரச்சனையா? ஆமா, வீட்டுல சண்டை, அதான் பொட்டி படுக்கையோட என் ஆத்தா வெளில அனுப்பிடுச்சு. போக வழி இல்லாம தான் இப்படி போக்கத்து போய் திண்ணையில உட்காந்துட்டு இருக்கேன்.
எங்க போறதுன்னு தெரியலடா மச்சான்.
இன்னொரு வாட்டி இந்த வார்த்தையை சொன்ன அம்புட்டு தான் சொல்லிட்டேன். ஏன் உனக்கு நான் இல்லை? மச்சான் மச்சான் பேருக்கு தான் சொன்னியோ? ஆபத்துல உதவுறவன் தான்டா நல்ல நண்பன். உன் நல்ல நண்பன் நான் தான். உனக்கு ஒண்ணுன்னா நான் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன்னு நினைச்சியா? உன் மச்சான் பாருங்க, என்ன மச்சான் பாருங்க, எல்லாரையும் வெட்டி சாச்சு போடுவேன். சொல்லு, இப்பயே அவனுங்க தலையை வெட்டி எடுத்துட்டு வந்து உன் காலடியில போடட்டுமா சொல்லு.
டேய் போதும்டா, எனக்கு இப்ப இருக்க இடம் இல்லை, அதுக்கு மட்டும் ஏதாவது ஏற்பாடு பண்ணிவிட.
இன்னொரு வாட்டி அந்த வார்த்தையை சொல்லாதடா. உனக்கு என்ன போக போக்கடமா இல்ல? அதான் மச்சான் வீடு மாளிகை மாதிரி இருக்குல்ல, அங்க வா. ஐயோ, இவன் வீடே ஒரு குடிசை வீடு, அங்க இவன் இருக்கவே இடம் இல்ல, இதுல நம்மள வேற கூப்பிடுறானே. என்னடா சொல்ற? என் கூட என் வீட்டுக்கு வரியா இல்லையா?
மச்சான் எனக்கு ஒன்றும் இல்லை, நீ கூப்பிட்டனா நான் எங்க வேணா வருவேன் மச்சான். அவ தான் என்ன சொல்றான்னு தெரியல.
ஏமா நீ என்ன சொல்ற? என் வீட்டுக்கு வர உனக்கு விருப்பமா இல்லையா? அடியே நிம்மி, இவனையும் பகைச்சுக்கிட்டா உனக்கு போக வர போக்கடம் கிடையாது. மரியாதையை மண்டை ஆட்டிட்டு வீட்டுக்குள்ள பூந்துரு. என்ன சொல்றீங்க? ஆ வரோம் வரோம், உங்க வீட்லயே வந்து இருக்கோம். ஆ சரி, முதல்ல எங்க வீட்டுக்கு வாங்க, உனக்கு எதுனாலும் பேசிக்கலாம். இப்படி ரோடு ரோடா அலைஞ்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? அக்கம் பக்கம் நான் நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சவங்க நீ அதுக்கு இருக்கோம். எல்லாம் இப்படி உதவ தானே, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிட்டோம். வாங்க.
ம்
டி, எனக்கு இப்பதாண்டி திருப்தியா இருக்கு. எப்படியோ மல்லிகாக்கா மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள போயிருச்சு பத்தியா? சரியா சொன்னடி நெட்டவள்ளி, ஒத்த வார்த்தை சொன்னாலும் நல்ல வார்த்தையா சொல்லியிருக்க. என்னைக்கு அவன் வீட்டை விட்டு ஒளிவா அந்த வீடு உருப்படும் தானே ஊரே காத்து கிடந்துச்சு. அப்பா கெட்டதுலேயே ஒரு நல்லதுங்கிற கதையா அவ என்னையோட அந்த வீட்டை விட்டு ஒளிஞ்சா. அப்ப வீடு பூந்த வீடு விளங்குமா சொல்லு? ஆமா, பூந்த வீடு விளங்காதுங்கிற கதையெல்லாம் இருக்கும் அவ பூந்த வீடு.
ஆமாம் சரியே சொன்னேன்.
உண்ட வீட்டுக்கு ரெண்டாங்க நினைக்கிறவர்களெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டா வீடு விளங்குமா? இனிமே அவளை வீட்டுக்குள்ள இல்ல, இந்த தெரு பக்கமே உள்ள விடக்கூடாது. அம்பிட்டு தான் இன்னையோட அந்த நாத்துவோட சாப்டர் க்ளோஸ்.
ஆ சரிடி சரிடி விடு, எதுக்கு தேவையில்லாம நீ கிடந்து குழப்பிக்கிற? நான் வீட்டுக்கு போறேன், போட்டது போட்டபடியே கிடக்கு.
ஆஹா, நீ போய் வேலையை வர நெட்டவள்ளி. நானும் சமைச்சு வச்சுட்டு வந்தேன். காலையிலேருந்து ஒரு வாய் கூட சாப்பிடல, வயிறு கவாங்க வாங்குது. போய் ஒரு எட்டு சோத்தை போட்டு குழம்பு ஊற்றி தின்றேன். பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துலேருந்து வர நேரம் ஆச்சு பத்தியா?
ஆ அப்போ சரிடி ஒருத்தர் வருஷம் நான் வாரேன்.
என்ன வீட்டுக்குள்ள பேச்சு சத்தம் கேக்குது, தட்டு முட்டையெல்லாம் உருட்டுற சத்தம் வேற கேக்குது. ஒருவேளை இந்த குடிகார பையன் வீட்டுக்கு பொழுதோட வந்துட்டானோ? போச்சு, இன்னைக்கு என்ன கூத்து பண்ண போறானோ தெரியலையே.
யோ, காலை கொஞ்சம் முடக்கி தான் படேன். எதுக்கு இப்படி தூக்கி ஒய்யாரமா வச்சுட்டு படுத்திருக்கவன்?
அடியே நிம்மி, இது என்ன உங்க வீடு நினைச்சியா? அப்படி படு இப்படி படு, இங்க உட்காரு அங்க உட்காருங்கிறதுக்கு என் நண்பன் வீடுடி. நான் எப்படி வேணா படுப்பேன், எங்க வேணா படுப்பேன். அதெல்லாம் எவனும் கேட்க மாட்டான், நீயும் கேட்க கூடாது, தெரியுதா?
யோ, அதுக்கு இல்லையா, நீ பண்ற சேட்டையில நம்மள வீட்டோட துரத்தி விட்டுறக்கூடாது தானே, அதுக்கு தான் சொன்னேன். இதையும் விட்டு நமக்கு வேற என்ன இடம் இருக்கு?
அப்படி ஒருபோதும் கனவுல கூட நடக்காது. அப்படிப்பட்ட நட்புடி எங்க நட்பு.
ஆமாம்பா, பொல்லாத நட்பு.
இம்புட்டு நாள் அந்த குடிகார பையன் இந்த பையன் அந்த பையன் அவனை என்ன திட்டு திட்டிருப்பேன், என்ன வாங்க வாங்கியிருப்பேன். இன்னைக்கு அவன் தான் அவன் வீட்டுல நமக்கு இடம் கொடுக்குறான், தெரியுதா?
ம் ம்.
ஆனாலும் நிம்மி, இது நிரந்தரம் கிடையாது. உங்க அம்மா வீடு தான் நம்ம வீடு. சட்டு புட்டுன்னு ஏதாவது கையில காலில் விழுந்து உள்ள போறதுக்கு வழியை பாரு.
சரியா, வயிறு வேற பசிக்குது, போய் சோறு கீறு வாங்கிட்டு வா.
அதான் நண்பன் இருக்கான்ல, அவன்கிட்ட சொன்னா வாங்கிட்டு வர போறான்.
நம்ம வீட்டுக்கு வந்து வெளியில சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்? நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வெளியே வாங்கிட்டுனா நல்லாவா இருக்கும்? இந்தாங்க, என் பொண்டாட்டி சமைச்சு வச்சுட்டு தான் வெளில போயிருக்கா. அவளுக்கு என் மேல ரொம்ப அக்கறை. அதான் நான் வருவேன்னு சொல்லி சோத்தாக்கி குழம்பு வச்சுட்டு போயிருக்கா. ஆளுக்கு ஒரு உருண்டை சாப்பிடுங்க.
ஆ நண்பா, வாசம் தூக்குதே, கருவாட்டு குழம்பா?
ஆமாம்டா, நல்லா ஒரு புடி புடி. இந்த என்ன ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
எப்பா இந்த பொம்பளைகளே நம்ப கூடாதுடா சாமி. இவளுக்கு காரியாகனா எவன் காலம் வேணா உருவாடுக போலயே. இம்முட்டு நாள் இவனை வெறும் பைய வெட்டி பைய குடிகார பையன் இவனோட ஏன் சேர நம்மளையும் சேர்த்து வைவா. இன்னைக்கு இவன் இவனுக்கு அண்ணன் ஆயிட்டானே.
ரெண்டு பேரும் தட்டையை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆளுக்கு நாலு உருண்டை அள்ளி வாயில வையுங்க. என் பொண்டாட்டி சமையல் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. வாசமே வாசம் வரைக்கும் வீசுது. இதுல எதுக்கு நம்ம சந்தேகப்பட்டுக்கிட்டு அடிச்சு விட வேண்டியதான். ஆ ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். அடியாத்தி, என்ன நடக்குதுங்க?
அட வாமா தங்கச்சி, என்னடா வீட்டுல ஆளை காணோம்னு பார்த்தேன், வெளில போயிருந்தியோ?
என்னது தங்கச்சியா? யாரு யாருக்கு தங்கச்சி? நான் என்ன உன் கூட பிறந்தனா என்ன? தங்கச்சி கிங்கச்சி என்ன வாயில கடப்பறைய விட்டு ஆட்டி போடுவேன் ஆட்டி. எக்கா. யாரடி அக்கா உனக்கு? பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன். என்னைக்காவது உன் வீட்டுக்கு வந்தா நீயும் ஆத்தாலும் சேர்ந்துக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசுவீங்க. ஒரு நாள் வந்து உக்காந்ததுக்கு சோத்துக்கு வழி இல்லாம வந்தீங்களான்னு கேட்டவளுக்கு தானடி நீங்க. மரியாதையா எந்திரிங்க சொல்லிட்டேன். எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு என் வீட்டு படி ஏறி வந்து என் வீட்டு சோத்தையே தின்னு நினைச்சிருப்பீங்க. எந்திரிங்க முதல்ல. இல்ல அது வந்து என்ன வந்து போயினுக்கிட்டு திறந்த வீட்டுல ஏதோ நுழைஞ்ச மாதிரில நுழைஞ்சிருக்கீங்க. கொஞ்சம் நஞ்ச அட்டூழியமா பண்ணீங்க புருஷனை மொண்டாட்டியும். உங்களுக்குலாம் இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். போங்க முதல்ல என் வீட்டை விட்டு வெளியே. அடியே மனசா, நான் சொல்றது கேளுடி. நான் தான் என் நண்பனை கூட்டிட்டு வந்தேன். என்னது நண்பனா? யாரு இவனா? குடிக்க கூட சேர்ந்து ஊத்தி கொடுக்கறவன்லாம் உனக்கு நண்பனா? எவன் ஒருத்தன் தன் நண்பன் கெட்ட வெளியில போனானோ திருத்தி கொண்டு வரவன் தான் நண்பன். இவன்லாம் உனக்கு நண்பனா? மரியாதையே வெளில போக சொல்லு. என்னடி என்னையே சத்தம் போடுற அதட்டுற? உனக்கு அம்புட்டு தான் சொல்லிட்டேன். என் நண்பனும் என் நண்பன் முண்டாட்டியும் இங்கே தான் இருப்பாங்க. இது என் வீடு. உனக்கு வேணா நீ வீட்டை விட்டு வெளில போக சொல்லிட்டேன். ஆ பேசுவையா பேசுவ. வீட்டுக்கு வாடகை காசு எண்ணி வையானா எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னு ஓடி போயிடுவேன். நீ இது உன் வீடுன்னு உரிமை கொண்டாடுறியா? மரியாதையா சொல்லிட்டேன். இதுங்களை வெளியே அனுப்புறதுன்னா நீ இந்த வீட்டுல இருக்கலாம். இல்ல நீ இதுங்களோட சேர்ந்து தெரு தெருவா அல.
அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். உனக்கு போடுறதே வாசி சோறு, இதுல உனக்குன்னு சேர்த்து இன்னும் ரெண்டா கூட்டிட்டு வர பாரு. மரியாதையா இருந்துக்க. இதுங்க பண்ற தப்புக்கெல்லாம் இதுங்க இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, ரோட்ல தெரிய வேண்டிய ஆளு.
மச்சான் நீ இருடா, இவ என்ன பண்ற நானும் பாக்கேன்.
ஓ, உனக்கு அம்புட்டு தைரியமா? இரு வாரேன்.
பயந்து உள்ள போயிட்டா. நீ ஒன்றும் கவலைப்படாத மாப்பிள்ள, நீ இங்கே இரு, யார் என்ன சொல்லிடுவா எல்லாம் நான் பாத்துக்கிறேன். இனிமே எதுனாலும் என்னை தாண்டி தான் உங்ககிட்ட வரணும். நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் கவலைப்படாத.
அப்ப முதல்ல நீ வாங்கியா? உன்னை தாண்டி தான் எல்லாம் அவனுக்கு வரணுமா? அப்ப முதல்ல நீ வாங்கு.
அடி என்னடி இது, புருஷன் முன்னாடி இப்படி விளக்க மாத்த தூக்கி வச்சு நிக்க?
இன்ன வரைக்கும் நின்றுட்டு இருக்கேன். இன்னும் அஞ்சு நிமிஷம் உன் ஃப்ரெண்டும் உன் ஃப்ரெண்டு பொண்டாட்டி இங்க இருந்தாங்க, தூக்குற விளக்கமா இருக்கு, வேலை வச்சிடாத சொல்லிட்டேன்.
ஏண்டி நண்பன்டி,
மரியாதையை இடத்த காலி பண்ண சொல்லு, இல்ல மூணு பேரையும் விளக்கு மாத்த கொண்டு விரவி எடுத்துருவேன்.
ஆள் விடுங்கடா சாமி, நான் ரோட்ல வீதி வீதியா திரிஞ்சாலும் அடி உதப்படாம இருப்பேன். இங்க வா கூட்டிட்டு வந்து என்ன விளக்கமா தேடி வாங்க விட்டுறாத. நான் வரேன்டா.
யோ சேகரு, நீ கூட்டிட்டு வந்து சோறு போடுறப்ப நினைச்சையா என்னடா இது வித்தியாசமா இருக்கேன்னு? கடைசியில விளக்கமா தேடி வாங்க விட்டுரு போலயே. நான் ரோடு ரோடா தெரிஞ்சு மயக்கம் வந்து விழுந்தாலும் பரவாயில்ல, என்னால உன் பொண்டாட்டி கையால அடியெல்லாம் வாங்க முடியாதியா? ஆளை விடு சாமி, இதுக்கெல்லாம் நீ தான் சரிப்பட்டு வருவ.
ஆளை விடுடா, எஸ்கேப்.
எப்போ இவனுங்க தப்பிச்சிட்டானுங்க. இவன் நம்மளெல்லாம் வெளுத்து வாங்குவா, அடமேல ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது. தப்பிச்சிருடா சேகரு.
ஒன்ன தப்பிச்சிட்டான். இனிமே இந்த வீட்டு பக்கம் நண்பன் நண்பன் எவனையாவது கூட்டிட்டு வரட்டும், இவனையும் சேர்த்து வீட்டை விட்டு வெளில துரத்தி விட்டுறேன்.